இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் புனித வாரத்தின் சனிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து கல்லறையிலே துயில் கொள்ளுகின்றார். கல்லறையிலே துயில் கொள்ளுகின்ற கிறிஸ்துவை நாங்கள் அனுபவிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். நாங்களும் எங்களுடைய பாவத்தோடு கல்லறையிலே நாங்கள் ஆண்டவரோடு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் புத்துயிர் பெற்றவர்களாக, கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பிலே மகிழ்ச்சி கொள்பவர்களாக நாங்கள் எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ளுவோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறைவனை பற்றிய சிந்தனைகளோடும், இறைவனை பற்றிய நினைப்போடும், இயேசுவை பற்றிய சிந்தனைகளோடும் இன்றைய இந்த நாளிலேக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அருளோடும் ஆசீரோடும் நாங்கள் வாழ, எங்களை இறைவனுக்காக ஒப்புக் கொடுத்து வாழும் நாளாக இன்றைய இந்த நாள் அமைய ஆண்டவர் இயேசு மரித்த கிறிஸ்து உங்கள் உள்ளங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. அவருடைய இறப்பின் மூலம் எங்களுக்கு நிரந்தரமான, நிலையான, தூய்மையான வாழ்க்கை உண்டு என்ற ஒரு நம்பிக்கையோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். கிறிஸ்துவனுடைய அன்பும் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக.